இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
முத முதலமைச்சர் எடப்பாடின்னு ஒரு தடவை கூட சொல்றீங்க அவரு அமித்ஷா. இவங்களுக்கு அவரை எதிர்த்து பேச முடியல. அதுதான் இப்ப என்ன கெஞ்சறாங்க, நிர்மலா சீதாராமன் மூலமா கெஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தெரியுமா கெஞ்சறானுங்க? திமுக வந்து ஊழல்ட்டு தான் பாஜக வந்து திமுக ஒழிக்க பாக்குதான். அதனாலதான் அதிமுகவோட கூட்டணி அமைஞ்சிருக்கான். யாராவது கேட்டா சிரிக்க மாட்டாங்களா அதை? ஏன் சரி, திமுக ஊழல்னு நீங்க வச்சுக்கோங்க, உங்க பார்வையில திமுக ஊழலே வச்சுக்கலாம். இப்ப அதிமுக என்ன சுத்த சுயம்பிரகாசமா?
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
நீங்க யாருக்காக ஓட்டு கேட்கறீங்க? நீங்க அதிமுக என்கிற தனி தனியா கட்சி அமைக்கிறதுக்காக ஓட்டு கேட்கறீங்களா? இல்ல நீங்க பாஜகவையும் சேர்த்துட்டு கூட்டணி ஆட்சிக்கான ஓட்டு கேட்கறீங்களா? ஏன்னா எங்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சானோ. எடப்பாடி குழப்பத்துல இருக்கார். பாஜக பக்கமே திரும்பாத கம்யூனிஸ்டுகளை பார்த்தும் விடுதலை சிறுத்தைகளை பார்த்தும் ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்கிறார். ஏன் நீ பாஜகவோட நீங்க கூட்டணி அமைச்சிருக்கீங்க, நீங்க எதுக்கு இவங்கள ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்கிறீங்க? உங்க கூட்டணியில அவங்க வரப்போறது இல்ல. அமித்ஷா சொல்றதா நான் சொல்றேன், ஒரு தொண்டனா சொல்றேன். யார் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டாங்க? நீங்க பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கிறீங்க? நீங்க ஒரு தொண்டன் தானே, தொண்டனுக்கு என்ன பத்திரிகையாளர்கிட்ட என்ன வேலை இருக்கு?
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஆ இருக்கோங்க, நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், இப்போ ஆஹ் அதிமுக நாங்க ஏமாளிகள் அல்ல அப்படிங்கிறத பொதுச் செயலாளர் EPS அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இது யாருக்கான சமிங்கை இது?
இது நேரா அமித்ஷாக்கான சம சமயங்க தான், வேற யாருக்குமே இல்லை. ஏமாளிகள் இல்லை. ஏன்னா அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு, பாஜக ஆட்சியில் பங்கு வகிக்குமான்னு கேட்டா ஆம்னு சொல்றாரு. ஆஹ் கூட்டணி ஆட்சியான்னு கேட்டா கோயலிஷன் ரூல், என்டிஏ ரூல்னு சொல்றாரு. இது நேரா வந்து அமித்ஷாவுக்கான பதில் தான், அமித்ஷாவுக்கான பதில். ஆனா என்னன்னா நம்ம பழனிசாமிக்கு இன்னும் அந்த அளவுக்கு தைரியம் வரல, அமித்ஷா பேரை சொல்லி சொல்றதுக்கான தைரியம் வராதனால பொத்தா பொதுவா சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து ஏமாளிகள் இல்லை, ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் ஏமாளிகள் இல்லைன்னா அது நேரடியா வந்து அமித்ஷாவுக்கான பதில். அமித்ஷாவை பேரை சொல்றதுக்கு பயப்படுறதுனால பேரு இல்லாம சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான்.
ஆனா திமுக ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்களா சார்? நீங்க வந்து அமித்ஷா திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காரு, உங்க பேரை கூட சொல்லல, அவர் வந்து கூட்டணியில பங்குன்னு சொல்றாரு, அப்ப வந்து அதிமுக நாளைக்கு ஆட்சி அமைச்சா பாஜக உள்ள நுழைஞ்சிடும், இந்த மாதிரியான ஒரு நேரட்டிவ் செட் ஆகுதா? அதற்கான பதிலா கூட இவர் அன்னைக்கு பேசும்போது அப்படித்தானே சொல்றாரு, ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லிதானே சொல்றாரு.
ஏங்க
நீங்க சொல்றீங்க அதிமுக அடிமை ஆகிடுது அப்படின்னு.
ஏங்க ஏங்க, நெரேட்டிவ் யாருங்க செட் பண்றா? DMK செட் பண்ணுது. இது செட் பண்றது அமித்ஷாங்க. செட் பண்ற அமித்ஷாவை பத்தி பேசுறது தப்பா? அவர் தானே சொல்றாரு. அவர் என்ன சொல்லியிருக்கணும்? கூட்டணிக்கு தலைமை தாங்கிறது அஇஅதிமுக, அஇஅதிமுக தான் முடிவு பண்ணும் அப்படின்னு அவர் சொல்லணும். அது ஏன் அதை விட்டுட்டு ஏன் என்டிஏ ரூல் சொல்றாரு, பாஜக பங்கு பெறும்னு ஏன் அவர் சொல்றாரு? அப்போ பாஜகவும் பங்கு பெறும் ஒரு ஆட்சின்னா நம்ம கேட்கிற கேள்வி இதுதான். அப்ப நீங்க பயணம் போறீங்கல்ல, தேர்தல் பரப்புரை பயணம் போறீங்கல்ல, இப்பவே போறீங்கல்ல, அப்போ மக்களுக்கு ஒரு சந்தேகம் வராதா? நீங்க யாருக்காக ஓட்டு கேட்கறீங்க? நீங்க அதிமுக என்கிற தனி தனியா கட்சி அமைக்கிறதுக்காக ஓட்டு கேட்கறீங்களா? நீங்க பெரும்பான்மையை பற்றி நீங்க மட்டும்தான் ஆட்சி அமைக்க போறீங்களா? இல்ல நீங்க பாஜகவையும் சேர்த்துட்டு கூட்டணி ஆட்சிக்கான ஓட்டு கேட்கறீங்களா? ஏன்னா எங்களுக்கு மக்களுக்கு தெரிஞ்சானோ பாஜகவும் பங்கு பெறுற ஆட்சின்னா மக்களுடைய பார்வை வேற இருக்கும். அது ஆக்சுவலா உங்களுக்கு அவங்க ஓட்டு போடுறது கொஞ்சம் தயங்குவாங்க. அப்ப நீங்க அதை சொல்லணும்ல. ஒரு பக்கம் உங்க கூட இருக்கிற பாஜக ஆமா ஆட்சியில பங்கு பெறுவோம் கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் போது நீங்க தனித்தே ஆட்சி அமைப்போம் நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இது மக்களை ஏமாத்துற மாதிரி இருக்குல்ல. மக்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கணுமா வேண்டாமா? நீங்க திமுக எங்க சொல்லணும்? மக்களே கேட்பாங்க, என்ன ஆட்சி அமைக்க போறீங்க நீங்க சொல்லுங்க. அவரு அது சொல்லணும். அவரு அதுதான் அந்த ப்ரெஷர் பொறுக்க முடியாதுன்னா அன்னைக்கு அவர் வெடிச்சிட்டார். அது வந்து ரெண்டு மூணு காரணத்துக்காக வெடிச்சிட்டாரு. அது அன்னைக்கு வந்து இந்த ஒரு காரணமும் கூட. ஏன்னா அவரால் வந்து சமாளிக்க முடியல.
EPS சொல்றாருல, தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் அதிமுக அப்படிங்கறதானே அவர் சொல்றாரு. அப்ப யார் சொல்றதை எடுத்து அமித்ஷா தான் சொல்லணும் அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்குதா இங்க தமிழ்நாட்டு அரசியல்ல?
ஆஹ் அமித்ஷா சொல்லணும். ஆமா ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே கூட்டணி போட்டீங்க. அமித்ஷா தானே கூட்டணி அனௌன்ஸ் பண்ணாரு சென்னையில வந்து. அப்ப அவர் தான் சொல்லணும். அதிமுக முதல் முதலமைச்சர் எடப்பாடின்னு ஒரு தடவை கூட சொல்றீங்க அவரு அமித்ஷா. அதிமுக கூட்டணி ஆட்சி அமைத்தால் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு இதுவரையும் ஒரு தடவை கூட சொல்லாத இருக்காரு அவரு. அவர் ஆல் இண்டியா லெவல்ல மற்ற கட்சியெல்லாம் டீல் பண்ற மாதிரி இங்க அதிமுக டீல் பண்றாரு. அவருக்கு என்ன அந்த நேஷனல் லெவல்ல அவர் ஹோம் மினிஸ்டரா இருக்கிறதுனால அந்த அதிகார தோரணையோட டீல் பண்றாரு. இவங்களுக்கு அவர் எதிர்த்து பேச முடியல, அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. பாயிண்ட் என்னன்னா வந்து அவர் தான் சொல்லணும். இப்ப என்ன கெஞ்சறாங்க, நிர்மலா சீதாராமன் மூலமா கெஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தெரியுமா கெஞ்சறானுங்க, சார் அடுத்த தடவை நீங்க இன்டர்வியூ கொடுக்கும்போது எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சேர்த்து கொடுங்க, தமிழ்நாட்டுல பெரிய பிரச்சனையாது எங்களுக்கு, எங்க கட்சியிலேயே பல பேர் எதிர்க்கிறாங்க அப்படின்னு இப்ப நிர்மலா சீதாராமன் மூலமா தூது விட்டுருக்காங்க அமித்ஷாக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும். பிரைம் மினிஸ்டர் இங்க இருபத்தி ஏழாம் தேதி வரும்போது மேடையில வச்சுட்டு next chief minister Edappadi Palaniswami தான் அப்படின்னு அவரை பேச சொல்லி தூ தூது விட்டுருக்காங்க. இப்ப தூது விட்டு இருக்காங்க. அது பிரைம் மினிஸ்டர் கேட்பாரா அமித்ஷா கேட்பாரான்னா நமக்கு தெரியாது. அதிமுகல பாஜகல சேராத ஒரு கும்பல் அங்க இருக்குங்க. மனசு முழுக்க பாஜக இருந்துட்டு அதிமுக இருக்கிற ஒரு கும்பல் அங்க இருக்கு. மனசுல முழுக்க பாஜக, ஆனா இருக்கிறது அதிமுக. எல்லாமே பாஜக நினைப்போட பாஜக நலத்துக்காக வேலை செய்யற ஒரு குரூப் அதிமுக இருக்கு. அந்த குரூப் வந்து கரெக்டா அது நான் சொல்ல முடியாதுங்க இப்போ.
யாரு சார் அந்த குரூப்?
அதெல்லாம் நீங்க நீங்க வந்து அந்த குரூப் வந்து ஒர்க் பண்ணுது. அந்த குரூப் நிர்மலா சீதாராமனோட ஒர்க் பண்ணுது. அந்த குரூப் வந்து நட்டாவோட ஒர்க் பண்ணுது. இப்ப என்ன பண்றாங்க, அந்த குரூப் போயிட்டு என்ன எப்படியாவது சொல்லிடுங்க சார், நீங்க பிரைம் மினிஸ்டர் போய் ரிக்வஸ்ட் பண்றாங்க, நீங்க வந்து பேசும்போது சொல்லிடுங்க, சிஎம் வந்து பழனிசாமி தான் சொல்லிடுங்க, சொல்லிட்டீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை தீரும். இல்ல இதுவே எங்க கட்சிக்குள்ளேயே பெரிய பிரச்சனையா இருக்கு, எதிர் எதிர்கட்சிகளும் திமுக கூட்டணி கட்சிகளும் இதே எடுத்து இப்ப, இப்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க, மக்களுக்கும் இது ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு, நீங்களே அதை கிளியர் பண்ணீங்கன்னா எங்களுக்கு பரப்புரை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு இப்ப அங்க போய் கெஞ்சிட்டு இருக்காங்க. அது பிரைம் மினிஸ்டர் எந்த அளவுக்கு அதுக்கு வந்து இடம் கொடுப்பாரு, இல்ல அமித்ஷா அடுத்த பேட்டி கொடுக்கும்போது என்ன பண்ணுவாருலாம் தெரியாது. ஆனா இவங்க அங்க போய் கேட்டுட்டு இருக்காங்கன்றது உண்மை.
சார், இப்போ அதிமுக பாஜக கூட்டணி இது அப்படியே போறதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
இது அப்படியே போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே, நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே இருக்குங்க. நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே இருக்கு. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு முனை போட்டி அப்படின்ற பட்சத்துல திமுகவுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா விஜய் வேற வந்து ஓட்டெல்லாம் பிரிப்பார், தி-, திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை விஜயும் பிரிப்பார். அதனால விஜய் பிரிக்கும் போது அதிமுகவுக்கு ஓட்டு குறையும். இது மாதிரிலாம் இருக்கும் பொழுது அதி அதிமுகவை பத்தி எந்த விதமான விமர்சனமும் விஜய் வைக்காத இருக்கார். அதாவது எடப்பாடி சொல்றது பாருங்க, எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்களேன். திமுக வந்து ஊழல்ட்டு தான் பாஜக வந்து திமுக ஒழிக்க பாக்குதான், அதனாலதான் அதிமுகவோட கூட்டணி அமைஞ்சிருக்கான். யாராவது கேட்டா சிரிக்க மாட்டாங்களா அதை? ஏன் சரி திமுக ஊழல்னு நீங்க வச்சுக்கோங்க, உங்க பார்வையில திமுக ஊழலே வச்சுக்கலாம். இப்ப அதிமுக என்ன சுத்த சுயம்பிரகாசமா? அதிமுக மேல ஊழலே வழக்கே கிடையாதா? இல்ல அதிமுக மேல எட்டு எஃப்ஐஆர் இருக்கு டிவிஎஸ்சில. இல்ல ஸ்டாலின் கவர்மெண்ட் அதை வந்து ஒழுங்கா தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணி எதுவும் பண்ணாத இருக்காங்க. எட்டு டிவிஎஸ்சி இருக்கு, டிவிஎஸ்சில எட்டு வழக்குகள் இருக்கு, ஃபுல் ஃபிளெஜ்டா எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுக்கு ஒன்னு ரெண்டு கேஸ் கோர்ட்ல கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் பாஜக வந்து திமுக ஊழல்ன்ட்டு அதிமுக சேர்ந்திருக்காங்களாம். ஊழல்னு நீங்க பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதிமுகவையும் சேர்த்து தான் நீங்க பேசணும். அதிமுக விட்டுட்டு எப்படி பேசுறீங்க? அதே மாதிரி விஜய்க்கு வந்து அப்ளை ஆகும். விஜய் திமுக ஊழல்னு சொன்னார்னா அவர் அதிமுகவையும் ஊழல் சொல்லணும். அது சொல்லாத சைலண்டா போனார்னா விஜயே சந்தேகத்துக்கு உள்ளாவாரு. விஜய் வந்து இதுவரையும் ஊழல்ன்றதை பத்தி அதிகமா பேச மாட்டேங்கிறார். நல்லா பாருங்க, விஜய் ஊழலை பத்தி பேச மாட்டாரு, மத்ததெல்லாம் பேசுவாரே தவிர ஊழல்னு திமுக பத்தி பேச மாட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் ஊழல் நீங்க பேசினா அதிமுகவையும் பேச வேண்டியிருக்குன்ட்டு. அதனால வந்து அதுவும் பழனிசாமி இன்னொன்னு சொல்றார், திமுக இருக்கிற பணபலம் காரணமாக எங்களுக்கு அதோ அதற்கு எதிரான ஒரு சரியான கூட்டணி அமைக்க முடியவில்லை என்றாரு. இவர்கிட்ட இல்லாத பணபலமா திமுக இருக்கு? இவர் பத்து வருஷ காலம் நெடுஞ்சாலைத்துறை மந்திரியா இருந்தாரு, இவர் வந்து பிடபிள்யூடி மினிஸ்டரா இருந்தாரு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இவர் அவங்க அதிமுகட்டையும் பணம் இல்லாத அதிமுக இந்த கட்சியை வந்து ஏகப்பட்ட பணத்தை கையில வச்சிருக்கு. இவர் வந்து பணபலம் காரணமா எங்களுக்கு கூட்டணி அமைக்க முடியலன்னு சொல்றாரு. இது எப்படி ஏத்துக்க முடியும் ஆக்சுவலா? இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பாஜக சேர்ந்ததுக்கு என்ன காரணம் சொல்றாரு? திமுக பாஜகவோட இருந்தது இல்ல, அதெல்லாம் நானும் பாஜகவோட இருக்கேன். அதை நீங்க அப்ப நீங்க மட்டும் இருந்தீங்களே, இப்ப நான் இருக்கக்கூடாதுன்றாரு. நீங்க தாராளமா இருக்கலாம், உங்களை யாரும் இருக்க வேண்டாம்னே சொல்ல. ஆனா நீங்க சிஏஏக்கு ஆதரவு தெரிவிச்சு தெரிவிச்சுட்டாங்க இருக்கீங்க, முத்தலாக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க இருக்கீங்க, வேளாண் சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க இருக்கீங்க, முன்னூத்தி எழுபதை ரிமூவ் பண்றதுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டாங்க இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறத கொடுக்காத இருக்கிற கொடுக்காத இருக்கிற பாஜகவை ஆதரிச்சுட்டாங்க இருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து மொழியை திணிக்கிற பாஜக ஆதரிச்சுட்டாங்க இருக்கீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்ல அவங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக பண்ற விஷயத்துக்கள்ல அதை ஆதரிச்சு நீ தமிழ்நாட்டுக்கும் சிறுபான்மையோருக்கும் எதிராக பண்ற விஷயத்துல அதை ஆதரிச்சு நீங்க அங்க இருக்கீங்க. அதுதான் இப்ப கேள்விக்குரியாது. நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்கிறது வைக்காததுல உங்க இஷ்டம், அது வேற விஷயம். ஆனா இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது நீங்க கூட்டணி வச்சதுனாலதான் ஆஹ் கேள்விக்குறிக்குள்ளாருது. அப்போ வாஜ்பாய் காலத்துல திமுக இருந்த போது குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில அங்க அவங்க இருந்தாங்க. அவங்க அதுல வந்து முன்னூத்தி எழுபதோ யூனிஃபார்ம் சிவில் கோடோ அதெல்லாம் பேசப்படலை. இப்போ மாதிரி தொகுதி மறுவரையறை வரு மறு மறுவரையறையில தமிழ்நாட்டுக்கு பல பாதிப்புகள் வரப்போகுது, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? வக்ஃப் போர்டு பில்லு வந்திருக்கு, இப்ப நீங்க எதிர்த்தீங்க, இப்ப அதோட சேர்ந்து கூட்டணி அமைச்சிருக்கீங்க, இப்ப என்ன பண்ண போறீங்க? நாளைக்கு வந்தா நீங்க ஆதரிப்பீங்களா எதிர்ப்பீங்களா? உங்களை எப்படி நம்ப முடியும்? அதனால இப்ப நீங்க ஏன் ரெண்டாவது நீங்களே சொன்னீங்க, எஸ்டிபிஐ மாநாட்டுல நீங்களே சொன்னீங்க, பார்லிமெண்ட் தேர்தலில் மட்டும் இல்ல இருபத்தாறுலயும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னீங்க. அதுதான் கேட்கறாங்க, வேற என்ன? நீங்களும் இப்போ உங்க ஜெயலலிதா மாதிரி சொன்ன வாக்க மீறி வச்சுட்டோன்னு ஒத்துக்கோங்க, வேணாம்னு சொல்ல. அப்படிதான் தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயலலிதா சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி வச்சாங்க பாஜகவோட. நீங்க கூட்டணி வச்சுக்கிறது யாரும் வேண்டாம்னு சொல்லல. அது மாதிரி சொன்ன நீங்க இப்படி வச்சிருக்கீங்களே, பாஜக இது மாதிரிலாம் தமிழ்நாட்டுக்கு விரோதமா நடந்திருக்கு, இந்த மாதிரி சிறுபான்மையோருக்கு எதிராக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டிருக்காங்களே, அவங்களோட நீங்க ஏன் கூட்டணி வச்சிருக்கீங்கன்னா கேள்வி கேட்கறாங்க. நீங்க கூட்டணி வச்சுக்கோங்க, ஜெயிங்க, தோ தோத்து போங்க, அது வேற விஷயம். ஏன் இந்த மாதிரி வச்சீங்க, இந்த மாதிரி காரணங்களுக்காக நீங்க வச்சது சரியான்னு கேள்வி ஆக்சுவலா.
சரி, பிரம்மாண்டமான கட்சி ஒண்ணு விரைவில் சேரப்போகுதுன்னு சமீபத்துல சொல்லியிருந்தார்ல, இது எதை மனசுல வச்சு எந்த கட்சியை வச்சு சொல்றாரு EPS அவர்கள்?
தெரியலங்க. அது அது கூட வந்து பாஜகவை மிரட்டுறதுக்காக தான் சொல்லிருப்பாருன்னு நினைக்கிறேன் ஒருவேளை. ஏன்னா தமிழ்நாட்டுல பிரம்மாண்டமான கட்சி தான் திமுக, அதிமுக. அடுத்தது இப்போ விஜயை சொல்லலாம். விஜயை ஏன் சொல்லலாம்னா வாக்கு வங்கியில அவர் நிரூபிக்கல, இருந்தாலும் ஒரு பெரிய ஒரு ஸ்டாரா இருக்காரு, அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும், ஏதோ குறைஞ்சபட்சம் பத்து பர்சன்ட் ஓட்டாது எடுப்பாரு அப்படின்ற எண்ணத்துல வேணா சொல்லலாமே தவிர, மற்றபடி அவர் சொல்ற பிரம்மாண்டமான கட்சின்றது எனக்கு தெரிஞ்சு தாவேக்காவை தான் அவர் சொல்றாருன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா வந்து. ஆனா தவெக இவர் இருக்கிற கூட்டணிக்கு வராது, இவரும் பாஜகவும் இருக்கிற கூட்டணிக்கு வராது. பாஜக இல்லாத இடத்துல தான் தவெக வரும், அது டெஃபினட், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ரெண்டாவதுங்க, இவர் குழப்பத்துல இருக்காருங்க, எடப்பாடி குழப்பத்துல இருக்காரு. அவர் வந்து என்னன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசுறாரு, பாஜக கையை பிடிச்சின்னு கூட்டணி போய் கூட்டணியில போயின்னு இருக்கிறவரு பாஜக பக்கமே திரும்பாத கம்யூனிஸ்டுகளை பார்த்தும் விடுதலை சிறுத்தைகளை பார்த்தும் ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்கிறார். ஏன் நீ பாஜகவோட நீங்க கூட்டணி அமைச்சிருக்கீங்க, நீங்க எதுக்கு இவங்கள ரத்தன கம்பளம் விரிச்சு வரவேற்கிறீங்க? உங்க கூட்டணியில அவங்க வரப்போறது இல்ல. அப்போ உங்க எண்ணம் என்ன? உங்க எண்ணம் பாஜகவை கேட்டி விடுறதா உங்க எண்ணமா? நான் பாத்தியா நான் இவங்களெல்லாம் கூப்பிடுறேன், உங்களுக்கு விரோதியா இருக்கிற உங்களை வேண்டான்னு சொல்றேன், உங்களை கூப்பிடுறேன், உங்களை கடுமையா எதிர்க்கிறவங்களை ஏன் கூப்பிடுறேன்னா உங்களை கைட்டி விட போறேன்னு சொல்றாரா? சொல்லாம செய்தி சொல்றாரா? அவர் மனசுல ஏதோ ஒரு எண்ணம் இருக்கு. அவரு அவர் தொடர்ந்து துரோகம் பண்றதுல ஃபேமஸா தானே இருக்காரு. சசிகலாவுக்கு துரோகம் பண்ணாரு, நாலரை வருஷம் சப்போர்ட்டா இருந்த ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணி வெளில அமிச்சாரு, தினகரனை வெளில அமிச்சாரு, ஆஹ் அவர் கட்சியை வந்து கைப்பற்றி வச்சிருக்காரு. அவர் வந்து அவரை பொறுத்த மட்டும் துரோகம் பண்றது வந்து ரொம்ப சுலபமான ஒண்ணு, இயல்பான ஒண்ணு. அதனால அவர் வந்து இப்போ பாஜகவுக்கும் துரோகம் பண்ண ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் பாஜக அதை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒருவேளை அவங்க வந்து சரி இவர் போனா போட்டும் இவர் போய் தாவேக்கோட கூட்டணி அமைச்சு திமுகவுக்கு டஃப் கொடுத்தா நமக்கும் நல்லது தானே, திமுக தோத்தா நல்லதானே, ட்ரை பண்ணி பார்க்கணும்னு கூட விட்டுருவாங்க. இல்ல இவரு போறாருன்னு அப்படின்னு தெரிஞ்சா வேற ஏதாவது ஆக்ஷன் எடுத்து அவரை தடுத்து நிறுத்தத்துக்கான முயற்சியில இறங்குவாங்க. அது இனிமே நான் சொல்ற மாதிரி வரப்போற அ ஜனவரி, பிப்ரவரி மாசத்துல பல மாறுதல்களை பார்க்கலாம். தடாலடி மாற்றங்கள்லாம் இப்போ நீங்க பார்க்கலாம். ஆக்சுவலா அந்த கம்யூனிஸ்ட் விஷயத்துல வரவே அழைப்பு கொடுத்துட்டு, கம்யூனிஸ்ட் விஷயத்துல அழைப்பு கொடுத்துட்டு ரெண்டு நாள் அவங்க கடுமையா மறுத்துட்டாங்க. மறுத்த உடனே ரெண்டு நாள் கழிச்சு என்ன சொல்றாரு, கம்யூனிஸ்டுகள் என்னைக்கு இது கா திமுக காசு வாங்கினாங்களோ அன்னைக்கே முடிஞ்சு போச்சுன்றாரு. அப்போ ஏன் அன்னைக்கே முடிஞ்சு போச்சுன்னா அப்ப எதுக்கு ரெண்டு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி எதுக்கு அவங்களுக்கு ரத்தன கம்பளம் கூப்பிட்டு வரவேற்றீங்க? அப்போ எவ்வளவு குழப்பத்துல இருக்காரு பாருங்க. ரெண்டு நாள் முன்னாடி வரவேற்பு, ரெண்டு நாளைக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சாம். இப்படி ஒரு குழப்பத்துல இருக்காருங்க அவரு. ஏன்னா பாஜக பண்ற குழப்பம் தான். அதனாலதான் பொறுக்க முடியாத அந்த மனுஷன் என்ன பண்ணிட்டாரு, முந்தா நேத்து நாங்க என்ன ஏமாளிகளான்னு அப்படியே கொந்தளிச்சிட்டாரு. அவ்வளவு.
அது ஒரு பொருந்தாத கூட்டணியா தான் போயிட்டு இருக்கு, எலியும் தவளையுமான கூட்டணியா.
அதே மாதிரிதான் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு. இப்போ வந்து ஒருவேளை பிரைம் மினிஸ்டர் வரும்பொழுது ஏதாவது ஒரு சமாதானப்படுத்தி சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி தான் ஏதாவது மேடையில சொன்னார்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சமாதானமாகும். அதெல்லாம்
நிறைவாக சார், அண்ணாமலை அவர்கள் பேசுறதும் இது தொடர்பாக ஒரு இது எப்படி எடுத்துக்கிறது? அண்ணாமலை பேசுறதையும் நாங்க ஏமாளிகள் அல்ல அப்படின்னு EPS பேசுனதுக்கு அவர் பேசுற பாஜகவும் ஏமாளி அல்லன்னு ஒரு பாஜகவுடைய தொண்டனா இருந்து பேசுறாரு. அதுல இன்னொரு விஷயம் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன சொல்றாரு, தனிப்பட்ட மெஜாரிட்டி அப்படிங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எந்த கட்சிக்கும் கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் அப்படிங்கிறாரு. இதுவும் ஒரு சில பேசு பொருளாக இருக்குதே சார், அதாவது தொங்கு சட்டசபை அமையிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
அந்த மெஜாரிட்டி விஷயத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதாவது இப்ப தமிழ்நாட்டில் உள்ள பல கட்சிகளுக்கு இந்த அதிகார அதிகாரத்தில் பங்கு அந்த ஆசை ஏன் வந்திருக்குன்னா, அவங்க என்ன நினைக்கிறாங்க, கூட்டணிக்கு தலைமை தாங்குற திமுகவோ அல்லது அதிமுகவோ தனிப்பட்ட மெஜாரிட்டி பெறாது. ஈவன் அது விஜயா இருந்தா கூட அவரு மெஜாரிட்டி பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை, எந்த கட்சியும் மெஜாரிட்டி பெறாது, கொஞ்சம் ஷார்டேஜோட தான் வருவாங்க. அப்போ மற்ற கட்சிகளோட ஹெல்ப் தேவையா இருக்கும்போது அதிகாரத்தில் பங்குன்றது சுலபமா இருக்கும்னு இந்த மற்ற கட்சிகளோட திமுக அதிமுக தவிர அதோட கூட்டணி வச்சிருக்கிற வச்சுக்க நினைக்கிற கட்சிகளோட ஒரு எண்ணமா இருக்கு. அது எவ்வளவு தூரம் வந்து அது ஒர்க் அவுட் ஆகுன்றதை தே- தேர்தல் நெருக்கத்துல தான் நம்ம பார்க்க முடியும். கம்மிங் பேக் டு அண்ணாமலையை பார்க்கும்போது அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் உள்ள தகராறு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால அவருக்கு எடப்பாடினாலே எட்டிக்காய் சாப்பிட்ட மாதிரி தான். வேற எது, அண்ணாமலைக்கு எடப்பாடினா எட்டிக்காய் சாப்பிட்ட மாதிரி அவ்வளவு கசப்பா இருப்பார் அவரு. அதனால இந்த கூட்டணி அமைஞ்சதே அவருக்கு பிடிக்கல. அந்த கூட்டணி அமைஞ்சது பிடிக்கலன்னு நயினார் நாகேந்திரன் கொஞ்சம் அதை அடக்கி வாசிக்கிறார். அவர் வந்து எடப்பாடிக்கு வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்ல விரும்பல. அதனால இவர் என்ன பண்றாரு, இவர் சந்த சந்தடி சாக்குல இவர் புகுந்து என்ன பண்றாரு, குட்டையை கலப்புறாரு, குட்டையை குழப்புறாரு. அவர் போட்டு அவர் போட்டு இது மாதிரி நான் சொல்றது, நான் அமித்ஷா சொல்றதான் நான் சொல்றேன், ஒரு தொண்டை நான் சொல்றேன். யார் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டாங்க? நீங்க பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கிறீங்க? நீங்க ஒரு தொண்டன் தானே, தொண்டனுக்கு என்ன பத்திரிகையாளர்கிட்ட என்ன வேலை இருக்கு? அவங்க நயினார் நாகேந்திரன் தலைவர், அவர் ஏதாவது பிரச்சனை வந்தா தலைமையிட்ட சொல்ல போறாரு, அவங்க பதில் சொல்ல போறாங்க. நீங்க வந்து இதுக்கு நடுவுல வந்து குட்டையை குழப்பறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கும் எடப்பாடிக்கும் உள்ள அந்த உறவு வந்து ரொம்ப மோசமா இருக்கிறதுனால, கசப்பா இருக்கிறதுனால நீங்க உங்க வேலையை வந்து காட்டுறீங்க நடுவுல பூந்து. நீங்க வந்து தேசிய அளவுல உங்களுக்கு ஏதோ பதவி கொடுக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு, எடப்பா அமித்ஷா சொல்லியிருக்காரு. அது கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிட்டு இருக்கிறதுனால சரி இந்த இடை இடைப்பட்ட வேலையில நம்ம ஏதாவது குழப்பலாமேன்னு குழப்பின்னு இருக்கீங்க, அவ்வளவுதான்.
இந்த இது சார் தொங்கு சட்டசபை அது போன்ற சூழ்நிலை வருமா?
அது இப்ப சொல்ல முடியாதுங்க. எலெக்ஷன் சமயத்துல சொல்ல முடியும். நான் சொன்ன மாதிரி வர ஜனவரி பிப்ரவரியில பல மாற்றங்கள்லாம் இருக்கு. அரசியல் மாற்றங்கள்லாம் வரும். அது எந்த அணி எப்படி போகுது, யார் யார் எங்க இருக்கான்னு தெளிவாகும். அப்பதான் வந்து நம்ம ஒரு ஐடியா சொல்ல முடியும். கரெக்டா எக்ஸாக்டா அது ஒரு மெஜாரிட்டி மந்திரி சபை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா, எத்தனை முறை போட்டி நடக்குது, அதை வச்சுதான் நம்ம ஊகி ஓரளவுக்கு ஊகிக்க முடியும். இப்ப அண்ணாமலை சொல்றதெல்லாம் டூ ஏர்லி.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்போ களம் எப்படி மாறப்போகிறது என்பதை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். நம்மளும் தொடர்ந்து பேசலாம். நன்றி சார் உங்களுடைய தகவல்கள்.
Thank you.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள் சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Meenakshi College of Nursing, Mangadu. Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S C, M S C and Post Basic B S C.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.